திரு வெற்றி விடியல் சீனிவாசன், எப்படி பார்க்குறீங்க? எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை, எதிர்பார்ப்புகளை இந்த budget பூர்த்தி செஞ்சிருக்கா?
3 புள்ளி எடுத்துப்போம்.
ஆ
ஜோதி ஐயா ரொம்ப விரிவான பதிலை சொன்னார்.
ம்
மூன்றாம் பாலினத்தவரை கணக்குக்குள்ளே எடுத்துட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி என்பதை தாண்டி அவர்களுக்கு ஊரக காவலர்ன்ற அந்த ஹோம் கார்டு என்கின்ற ஒரு வேலையை கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்
இந்த சுய சார்புக்கு உண்டான ஒரு வேலையை கொடுப்பதை ஒரு பாசிட்டிவ் மேட்டராக பார்க்குறேன்.
ம்
மெயின் ஸ்ட்ரீமில் அவங்கள கொண்டு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது அமையும். இரண்டாவது ஒரு புள்ளி எடுத்தாக்க, இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு நம்ம கிரேஸுன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு ஈர்ப்பு என்று நம் தமிழில் சொல்லிக்கலாம்.
ம்
அது செஸ்ஸை நோக்கி இருக்கிறது.
ம் ஆமாம்.
ஏன்னா 2 பேர் சாதிச்சுட்டாங்க, 2-3 பேர் சாதித்த காரணம்.
ம் பிரக்யானந்தாவும்
முன்னாடி ஒருத்தர் தான் இருந்தார், இப்போ 2-3 பேர் வந்திருக்கிறதுனால சாதாரண பின்புலத்திலேருந்து வந்தவர்களாக இருப்பதனால் அந்த இடத்த கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு அதை பாடத்திட்டத்துக்குள்ளேயும் கல்வி திட்டத்துக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது இன்னொரு பாயிண்டாக வைத்துக்கொள்ளலாம்.
வந்துட்டாங்க. ம் ம்
செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்
இந்த ஆட்சி அரசில் இருக்கக்கூடியதை சுய உதவிகள் அவங்க கொண்டு வர பொழுது அதில் ஒரு சின்ன நுட்பம் ஒன்று இருக்கிறது.
சுய உதவிக்குழு சொல்கிறீங்க. ம் ம் ம்
ஒரு தனி நபராக ஒருவர் வங்கிக்கு சென்று கடன் கேட்டாக்க அது கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் 50-50%.
ம் ம் ஓகே.
கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். ஒரு மேனேஜரனுடைய ப்ரிராகேட்டிவ் அவருடைய பழைய சூடுபட்டிருக்காரா இல்லையாங்கிறத அடிப்படையாக கொண்டது. வங்கியில் வேலை செஞ்சவங்கிற முறையில் சொல்கிறேன். பட் ஒரு 20 பேர் கொண்ட குழு போய் கடன் கேட்கிற பொழுது அது ஒரு கூட்டு ஒற்றுமைப்பட்டு இருக்கக்கூடிய கூட்டு பொறுப்பாக மாறுகிறதுனால் உடனடியாக கடன் கிடைத்துவிடும்.
ம் ம் ஓகே.
அதனால் செல்ஃப் ஹெல்ப் குரூப்பை எந்த இடங்கள்லாம் நம்ம அழுத்தமாக வளர்க்கிறோமோ அந்த இடங்களிலெல்லாம் கடன் பெறுகின்ற வசதி பெருகுவதனால் பெண்களினுடைய சுயசார்பு என்பது முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம் ம்
இந்த 3 அதாவது மாணவர்களுக்கு உண்டானது,
ம் திருநர்களுக்கு உண்டானது, பெண்களுக்கு உண்டானது.
இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் என்பதை எண்ணி இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக நான் பார்ப்பது இந்த தொழிற்பேட்டைகள்.
ஓகே. ம் ம் ம்
தொழிற்பேட்டைகளை கனவை நனவாக்குவதற்குண்டான வழிமுறைகளில் நிறைய தடங்கல்கள் ஒரு அரசுக்கு இருக்கும்.
ம்
ஒரு சட்டுன்னு ஒரு நிலத்தை வாங்கிட முடியாது.
சரி.
ஐயா அவர்கள் சீனா ஒரு ஹார்ட்வேரில் இருந்ததுன்னு, சீனா ஹார்ட்வேரில் முன்னேறி கொண்டு வருகின்ற பொழுது சைண்டியா அப்படின்னு ஒரு புக்கு எழுதினாங்க.
உதாரணம். ம் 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 இந்தியா.
சைண்டியானா சைனா இந்தியாங்கிறத சேர்த்து அதை போர்ட் மாண்டூன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 3 எழுத்து, இதில் ஒரு 3 எழுத்து, ரெண்டையும் சேர்த்து சைண்டியான்ற ஒரு புத்தகமே நூலே வந்திருக்கிறது. அதில் அப்பொழுது பேசப்பட்டது, இந்தியாவும் சைனாவும் நல்ல முறையிலே உறவு கொண்டிருந்தால் அந்த அவங்க வந்து ஹார்ட்வேர்லேயும் நம்ம சாஃப்ட்வேர்லேயும் இருந்தால் உலகத்தை நம்மால் ஆண்டு விட முடியும் என்கிற எண்ணம் இருந்தது.
ம் ம்
அது பெரியதாக நிறைவேறவில்லை. அதனால் நாமே மேனுஃபேக்சரிங்கை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக எடுத்து இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டால்
ம்
வேளாண்மை என்பது 14%. இந்த 14% மிக முக்கியமான ஒன்று. அது கொரோனா காலத்துலேயும் 14% குறையலை ஜிடிபியில்.
ம்.
அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம்.
கொரோனா காலத்திலும் நம்முடைய விவசாய உற்பத்தி என்பது பெரிதாக பாதிக்கப்படாமல் இருந்தது.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு நேச்சுரல் டிஸ்டன்சிங், ஒரு வயல் காட்டில் போய் வேலை செய்கிறவங்க நேச்சுரல் டிஸ்டன்சிங் இருந்ததுனால அது அவங்களால ஒன்று.
ஓகே. ம்.
அதை தாண்டி வருகின்ற பொழுது நம்ம சாஃப்ட்வேருக்குன்னா ஒரு தொழிற்பேட்டையை உடனடியாக உருவாக்கி விட முடியுது.
ம்.
மற்ற இதுனாக்கா அதனுடைய மக்களையும் உள்ளடக்கி மக்களையும் உள்வாங்கி அவர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பை கொடுத்து அதை கொண்டு வருவதற்கு நிறைய சிரமங்கள் இருக்கின்றன.
ம். சரி, அதான் ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு 3 பாசிட்டிவ் அம்சம் சொன்னீங்க. அதை கடந்து இதில் இந்த அம்சம் ரொம்ப சவாலாக இருக்கும், இல்லை நிதி ஒதுக்குவது இதுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா இருக்கும்னு உங்கள் பார்வையில் எதை நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த 15 நாள் விடுப்பு ஈட்டு, இந்த ஏர்ன்டு லீவ் வீடு இருக்கு இல்லையா, ஈட்டிய விடுமுறை காலம் அந்த 15 நாள் என்று சொல்வது அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால், ஊழியர்களுடைய எண்ணிக்கை எடுத்தோம்னா அது அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும்.
ஆமாம், அரசு அலுவலர்கள். ஆ. ம். ம்.
அதாவது கடன் இருக்கிறது, கடனுக்கு வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம். சரி.
இந்த வட்டிக்கே சில சமயம் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் இருக்குது.
ம்.
அதுதான் இங்கேயும் இருக்குது. இதை நான் தனியாக சொல்லணும்.
சரி. ம்.
ஆனால் அந்த வட்டிக்கு நாம் கடன் வாங்கணுன்ற இடத்துலேருந்து மாறணுங்கிற பொழுது புதியதாக நம்ம வரிகளை விதிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
ம். ம்.
இந்த வரி விதிப்பு என்பது ஒரு அரசுக்குண்டான எதிர்மறையான சிந்தனையாக மாறிவிடுகிறது.
ம்.
அதனால் இந்த சிக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் சவால் என்பது ஒதுக்குகின்ற, நானே இந்த 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது முதல்ல 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குது, அதில் 2 கோடிக்கும் கொடுத்துட்றோன்னு சொல்லி அதுக்கப்புறம் அது 60 லட்சம் ஆகி அது மெல்ல மெல்ல ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போன்று 1 லட்சத்தை தாண்டி இருக்கிறது.
ம். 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 1 கோடியை தாண்டி இருக்கு.
2 கோடிக்கும் 500 ரூபா கொடுத்துருந்தா பிரச்சனை பாதியிலே போயிருக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய 1 கோடிக்கு 1000 ரூபாய், அதில் 2 கோடிக்கு 500 அப்படின்னா தகுதி வாய்ந்தவர்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனம் வெதும்பக்கூடிய எண்ணம் என்பது வந்திருக்காது.
சொன்ன வாக்குறுதி நடந்திருக்காதுல்ல அப்ப. சரி. ம். ம்.
அந்த மாதிரி நிதி போராட்டம் என்பது அவர்களுக்கு இந்த ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு பணம் கொடுக்கறது, உடனடியாக அதை செய்வது, இந்த சிக்கல்கள் ஒரு அரசுக்கு இருக்கத்தான் செய்யும்.
ம். சரி, அந்த நிதி மேலாண்மையை சவாலிக்க கூடிய அளவுக்கு இருக்குதா?
அதை சமாளிப்பதற்குண்டான வரி வருவாயை அதிகப்படுத்த வேண்டும்.
ம்.
நம்முடைய ஜிடிபி
இல்ல, அதிகப்படுத்தணும்னு நீங்க சொல்றீங்க, அதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவு? ஏன்னா போன ஆண்டை விட இந்த ஆண்டு வரி வருவாய் அதிகரிச்சிருக்கு.
தாராளமாக இருக்குது. நம்ம
ஸோ நிதி மேலாண்மையை மேனேஜ் பண்ண முடியுமா இந்த திட்டங்கள் அறிவிப்புக்கு?
இல்லை போன ஆண்டை விட இந்த ஆண்டு வரி வருவாய் அதிகரித்திருக்குன்னா அதற்கு ஏற்றாற்போல் சமூக நல திட்டங்கள் வந்திருக்கிறது. சமூக நல திட்டங்களை நம்ம நிராகரிக்கவே முடியாது, அது இருந்தே ஆக வேண்டும்.
ம். ம். ஓகே.
அது வந்து ஒரு சோஷியல் ஹேண்டிகேப் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தில் ரொம்பவும் சிரமப்படுகிறவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதில் எந்த திட்டத்தை கொண்டு வரணுங்கிறது அரசனுடைய ப்ரெராகேட்டிவ்.
ம். ஓகே.
அது ஒருத்தர் வந்து ஏன்ற திட்டத்தை நினைக்கலாம், இன்னொருத்தர் பீன்ற திட்டத்தை நினைக்கலாம்.
ம். ம்.
இது நல்லதா அது நல்லதாங்கிற வாதம் அரசியல் வாதம்.
ம்.
அதில் நான் நிதி மேலாண்மைக்கு எதுவும் இல்லாததான் நான் சொல்ல.
ஓகே.
ஆனால் சமூக நல திட்டங்களுக்கு உண்டான வரியை அந்த தொகையை உருவாக்குவதற்கு ஏதேனும் ஒரு இடத்தில் வரி வசூலை நாம் அதிகப்படுத்த வேண்டும்.
ம். அதுக்கான சாத்தியம் இருக்கு இனிமேல்.
பண்ணலாம்.
ஓகே.
எல்லா இடத்துலையுமே வரி வசூலை நம்மால் இறுக்கமாக செய்ய முடியும்.
இல்லை, ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
சுருக்கமா.
நம்மளுடைய சொந்த வரி வருவாய்ங்கிறது மிக மிக சொற்பம்.
ம்
ஜிஎஸ்டிக்குள்ளே போன பிறகு நம்மளுடைய ஓன் டேக்ஸ் ரெவென்யூங்கிறது சொல்லிக்கிறோம், ஓன் டேக்ஸ் ரெவென்யூ, அதை நான் உயர்த்த முடியாது, குறைக்க முடியாது.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப அது வந்து பை டிஃபால்ட் அது என்ன வருதோ அதுதானே தவிர அதை போய் நான்
ம்
இல்லை ஐயா அவர்களுடைய
உயர்த்தவோ குறைக்கவோ முடியாது ஜிஎஸ்டிக்குள்ளே போனதுனால. ஸோ ஓன் டேக்ஸ் ரெவென்யூங்கிறது மிக மிக சொற்பம்.
ஓகே.
இல்லை
அதனால் வந்து அந்த fiscal autonomy we lost after GST.
ஓ
இல்லை அதில் வந்து ஒரு 17,000 கோடி நமக்கு வந்து நஷ்டம் வருது அப்படின்னோடனே அவங்க 5 வருடத்திற்கு அதை கொடுக்குறேன்னு சொன்னது 2022ஓட போய் போச்சு. 2022க்குள்ளே உற்பத்தியை பெருக்கி அதனுடைய நிலையை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைமை இருந்தது.
சரி.
கொரோனா அதை ஒரு 2 வருஷம் தள்ளி போட்டது. ஆதலால் நமக்கு இருக்கக்கூடிய வரி வருவாயை அதிகப்படுத்துவது என்பது இங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய வரி வருவாய்க்கு 2-3 இடம் தான், ரோட் டேக்ஸு, ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸு, அதில் கூட ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
1% பெண்கள் பேரில் பதிவு இருந்ததுனாக்கா குறைவுன்னு வந்திருக்காங்க.
ம் பெண்களுக்காக 10 லட்சத்துக்கு உட்பட்டுனா. ஆமாம்.
இது எல்லாம் இருந்தாலும் வரி வசூலை சரியான முறையில் நிர்வகித்து எந்த இடத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லிவிட்டால் போதும், அதை நம்ம சரி பண்ணிட முடியும்.
ம் ம் ரைட் ரைட். திரு சீனிவாசன், இந்த பட்ஜெட்டில் எது இன்னும் கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு அம்சமாக இருந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை வேறு எந்த செக்டாருக்கு இது முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பார்வையில்?
தொழில் முன்னேற்றத்திற்கு உண்டான அந்த பார்க்குகளை, அதற்குண்டான நிலங்களை அவர்கள் கையகப்படுத்துவதில் நிறைய சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ம்
2000 ஏக்கரில் ஒரு புதிய நகரம் என்று சொல்லக்கூடியதை இடத்த விட்டுடுங்க. அந்த மாதிரி ஒரு 2000 ஏக்கர் ஒரே இடத்தில் அவர்களால் உருவாக்கி அதை கொடுக்க முடியுமாங்கிற பொழுது அது ரொம்ப நீண்ட கால திட்டமாக இருக்கிறது.
ம் ம்
ஒரு 7-8
இல்லை, ஏற்கனவே நம்ம திருமழிசை பரிந்துரையில் அப்போ நிறைய அரசியல் சிக்கல்கள்லாம் வந்தது. அப்போ அது பண்ண முடியாதுன்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
நிலத்தை கையகப்படுத்துவதில் இந்தியா முழுவதுமே எல்லா இடத்திலும் ஏதாவது ஒரு விதமான பிரச்சனை உருவாகி கொண்டிருக்கிறது.
ஆ சிக்கல்கள். ஓகே. ம்
ஜோதி ஐயா அவர்கள் சொல்லியிருப்பதனுடைய மாற்று ஒரு கோணத்தையும் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சொல்லுங்கள்.
அதாவது ஒரு மாநிலத்தினுடைய கடன் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத ஒரு கோடை மட்டும் போட்டுவிட்டு சொல்ல முடியாது என்கிற வாதத்தை நான் ஏற்கிறேன், அது கரெக்டு தான்.
ம் ம்
அதே நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொன்று, இதை போன்ற பட்ஜெட்டுகளை மட்டும் அடிப்படையாக கொண்டு அது 3.5% இருக்கிறது, கடனுடைய சக்தி என்பது 28 இருக்கணும், 26 இருக்கணும், நம்ம 28 இருக்கலாம், 26 தான் இருக்கலாம்.
ம் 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 ஜிஎஸ்டி.
இவையெல்லாம் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அனுமான தொகைகளாக இருக்கிறது.
ம்
இதற்கு மாற்று ஒரு கோணம் ஒன்று இருக்கிறது, அதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அப்போ தான் அந்த எக்கனாமிக்ஸ் வந்து முழுமையாகிறது. நான் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குகிறேன், 13 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ம் ம்
என்னுடைய லாப நஷ்ட கணக்கு எடுத்திங்கன்னா 3 ரூபான்னு வரும்.
ம்
இதை ரெண்டு விதமாக இருக்குது.
ம்
10 ரூபாய்க்கு பொருளையும் நான் கடனுக்கு வாங்கியிருக்கிறேன், 13 ரூபாய்க்கு விற்றதையும் நான் கடனுக்கு விற்றிருக்கிறேன்.
ம் ம்
என்னுடைய லாபம் 3 ரூபாய், ஆனால் அது இன்னும் என் கைக்கு வரவில்லை.
ம்
அதை நான் 10 ரூபா பொருளை கடன் வாங்கி வாங்கினேன்னா, இல்லை நானாக என்னுடைய சொந்த பணத்தில் வாங்கினேன், நான் விற்ற பொருளுக்கு பணம் வந்தால்தான் அந்த 3 ரூபாய் லாபமும் நான் போட்ட 10 ரூபாயும் இருக்கும்.
ம்
ரெண்டுமே கடன் என்றால் 3 ரூபாய் வருமானம் என்பது இருக்கும், அதற்கு நான் வரி கட்டுவதாக கூட இருக்கும். ஆனால் அது கஜானாவிலே கல்லாவிலே இருக்காது.
ம்.
ஆதலால் ஃபினான்ஷியல் டெபிசிட் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு அரசாங்கத்திற்கு இருக்கிறது.
ம். ம்.
அதனால்தான் பல நேரங்களில் அந்த தொகைகளை ரிலீஸ் பண்ண முடியாமல் சிரமப்படுகிறார்கள்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இன்னும் ஒரு அடிஷ்னலாக இருந்தால் அந்த இடத்துக்கு நிதி நிலை என்ன?
ம்.
நிதி பற்றாக்குறை வருவது என்பது நிதி வருவாய் இருக்கிற பொழுது தான் வரும்.
ம். சரி.
பட்ஜெட்டு நல்லா இருக்கும், பட்ஜெட்டு பரந்ததாக இருக்கும், எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்கும், யாருக்கு வேண்டுமானாலும் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்பது.
ம்.
ஆனால் அதற்குண்டான நிதி செலுத்த வேண்டியது இருக்கிறது அல்லவா?
ம்.
இப்போ நான் இன்றைக்கி ரிட்டையர் ஆகிறேன்னா எனக்கு பணம் கொடுக்க முடியலன்னா நிதி பற்றாக்குறை இருக்கிறது.
ம்.
நான் இப்போ அரசாங்கத்தில் இருக்க அவங்க கொடுக்கலன்னு நான் சொல்லலை, அந்த அரசியல்வாதத்துக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை, அது என்னுடைய பகுதியே கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஒரு கம்பெனி கீழே விழுந்துடுது, இத்தனை நாள் வரைக்கும் ப்ராவிடென்ட் ஃபண்டு பிடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
கம்பெனி கீழே விழுந்துடுதுனாக்கா ப்ராவிடென்ட் ஃபண்டு கிடைக்காது. ஏன்னா சம்பளம் 100 ரூபா கொடுக்குற போது ப்ராவிடென்ட் ஃபண்டு 20 ரூபாய் பிடிச்சிருப்பாங்க, 80 ரூபாயை கொடுத்துருப்பாங்க, 20 ரூபாயை ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸில் கட்டியிருக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
அது அப்போ தான் தெரியும்.
ம்.
அதனால் கீழே விழுகின்ற நிறுவனங்கள் நிதி பற்றாக்குறை என்பது ஃபினான்ஸு பற்றாக்குறைங்கிறது கிடையாது, கேஷ் பற்றாக்குறை இருப்பதை கடன் என்பது நமக்கு பார்க்க வேண்டிய ஒன்று. It is an elephant in the room.
ம்.
அதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
அதை கையாள்வதற்குண்டான வசூலுக்கு உண்டான வருமானத்திற்கு உண்டான வழிகளை நாம் தேட வேண்டும்.
ம்.
எந்த இடத்துல முரண் வருகிறதுன்னா அதுவும் அரசியலும் எதிரெதிர் நிலையில் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு ஒரு காரியத்தை இறங்குகின்ற பொழுது மக்களுக்கு நல்லதாக இருக்கும், ஆனால் மக்களுக்கு அது வேப்பங்காயாக இருக்கும்.
ம். ம்.
அது வர்ற பொழுது அவர் ஒரு வரியை போடுற பொழுது மக்கள் அதை ஏற்பதில்லை.
எப்படி? ம்.
Tax is what we pay to have a civilised society என்பதுதான் அதனுடைய டெஃபனேஷன், வரையறை.
ம். ம். ம்.
நம்முடைய இது நாகரிகமாக இருக்கணும்.
ம்.
பண்டைய காலத்தில் அதெல்லாம் வேறு வடிவுகளில் இருந்தது. இப்போ ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா சுமை தாங்கி ஒன்றை நீ உன்னோட செலவில் வையும்பாங்க.
ம். ம். ம்.
சுமை தாங்கியை வைக்கிறதுக்கும் அவர் கொடுக்குற தண்டனைக்கு என்ன சம்மந்தம்? பணம் சம்மந்தமாக ஒரு தண்டனை கொடுக்கணும், அதன் மூலமாக மக்களுக்கு பயன் கிடைக்கணும்.
ம். ம்.
சுமை தாங்கி இருந்ததுனாக்கா தலையில் இருக்கிற சுமையை இறக்கி வைப்பாங்க. இதுதான் வரியினுடைய மெத்தடு.
ம்.
அதனால் ஃபினான்ஷியல் பற்றாக்குறை வருவதாக இருக்கணும்.
ம்.
பட்ஜெட்டை மாத்திரம் வைத்துக்கொண்டு அதற்குண்டானது இருக்கிறதான்.
ம்.
இதை தாண்டி அவர்களுக்கு அரசியலில் இறங்கி அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு வருகின்ற எதிர்ப்பு இவையெல்லாம் இருக்கிறது.
ஓகே.
ஐயா அவர்களும் தரணிதரன் ஐயா அவர்களும் இந்த பஸ்ஸை பற்றி சொன்னாங்க.
ம்.
பஸ்ஸில் நான் வேற ஒரு கருத்தே நான் சொல்லிவிடுவேன்.
ம்.
10 பஸ்ஸு இருக்குன்னா 6 பஸ்ஸு ஃப்ரீயாக விடணும், 4 பஸ்ஸில் தான் டிக்கெட் இருக்கணும், எல்லாருக்குமே ஃப்ரீயாக விடணும்.
ம். ம். ம்.
அதை செஞ்சால் பெட்ரோலில் இருக்கக்கூடிய டெஃபிஷியன்சியும் டீசலில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் டிஸ்கிரிபன்சியையும் அந்த மாற்றையும் நம்மால் எளிதாக கையாண்டு விட முடியும்.
ம். ம்.
அந்த வருகின்ற வசூலை இந்த இடத்துல பண்ணால் மக்கள் அதில் செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். அதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேன்.
ம்.